அன்பார்ந்த வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு ஒரு வீடும் இடமும் சேர்ந்தால வந்திருக்கு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து நாகர்கோயில் to குளச்சல் road, main road பார்த்துருங்க. இதான் main road, நாகர்கோயில் to குளச்சல் road, Manalakurichi பக்கம் பரப்பற்று பரப்பற்று இந்த இடம் தான் பார்த்துருங்க. நாற்பத்தாறு சென்ட் இந்த கேட்டோடு உள்ளது. நாற்பத்தாறு சென்ட் இருக்குது. ஒரு வீடும் இருக்குது, ஒரு பழைய பழைய ஒரு பழைய காலத்து வீடும் இருக்குது. நாற்பத்தாறு சென்ட், ஒரு சென்ட்டுக்கு மூன்றரை லட்ச ரூபா கேட்குறாங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மணலாக்குறிச்சி பக்கம் பரப்பற்று, நாகர்கோயில் to குளச்சல் ரோட்டில் பரப்பற்று. பரப்பற்றுனா ம மணலாக்குறிச்சி, மண்டக்காடு, மண்டக்காடெல்லாம் பக்கம், அம்மாண்டிவளை, மணலாக்குறிச்சி, பரப்பற்று, ம மண்டக்காடு, குளச்சல் அப்படி வரும்போது பரப்பற்று இந்த இடத்துக்கு பேர். பார்த்துருங்க. இந்த இந்த கேட்டோட உள்ள இடம்தான். ஒரு நாற்பத்தாறு சென்ட், ஒரு சென்ட்டுக்கு மூன்றரை லட்ச ரூபா கேட்குறாங்க. ஃப்ரண்ட் உங்களுக்கு இந்த வீதி தான். பேக்கில் போயிட்டு உங்களுக்கு நல்ல ஸ்கொயர் கண்டமாக இருக்குது. பழைய காலத்து வீடு, ஒரு பெரிய வீடு இருக்குது. போகலாமா ரமேசனா? பார்க்கலாமா? நின்னுடுங்க நின்னுடுங்க, இங்கே ஒருக்கா பார்த்துட்டு வரேன். நாற்பத்தி ஆறு சென்ட் இந்த வீடு தான். அதுவும் போட்டோ, அதுவும் போட்டோ, அப்படி திறப்பாவலாம் கேட்டு பாருங்க.
அம்மா எங்க போடு? ஏய், உங்க அம்மா அந்த பக்கம் தொடர்ந்து போடு, அந்த பக்கம்.
அருமையான ஒரு வீடு, பழைய காலத்து வீடு. வீடு நல்லாயிருக்கு, பெரிய வீடாக இருக்குது. நம்ம நம்ம நிற்கிறது அவங்க இடம்தான். இந்த கல்லுக்கும் இந்த கல்லுக்கும் இடையில ஒரு வழி போகுது. அங்கே அந்த பக்கம் வீடு இருக்குது, அதுக்குள்ள வழி. ரமேஷ் அண்ணா உள்ளே போட்டோ.
ஆமாம், புது நிறைய பார்த்துக்காங்க.
ஆ சரி சரி.
நிறைய
ம்
இது கேட்டு கொடுத்து போச்சு.
நல்ல அருமையான ஒரு வீடு, பழைய காலத்து வீடு. நாற்பத்தி ஆறு சென்ட். ரமேஷ் நான் எடுக்க முடியலைன்னா விட்டுரும். பக்கத்தில் எல்லாமே வீடு தான், பக்கத்தில் எல்லாமே வீடு தான். அருமையான ஒரு இடம். என்ன பாருங்கள், பஸ்ஸு வண்டிகளெல்லாம் போயிட்டுருக்கிற ரூட்டு தான். நமக்கு மெயின் ரோட்லேருந்தே பெரிய பாதை. ம் சரி சரி. சும்மா லேசாக ஒரு கேட்குறவங்களுக்கு கொடுத்துட்டு எடுக்கலாமாக்கா? எடுக்கலாமா? வீடியோ எடுக்கலாமா?
எடுக்க வீடியோ எடுக்க அவனுக்கு
அட வீடியோ எடுக்கலாமான்னு கேட்குறேன்.
வீடியோ எடுக்க
ஆமாம் ஆமாம் ஆமாம், வீட்டுக்குள்ளே வேண்டாம்.
என்ன வேறு கோழி தேடி கோழி.
ம்.
பாருங்க, அந்த காம்பவுண்ட் இருக்குது அப்படி வந்து
அந்த வீடு பழைய காலத்து வீடு எவ்வளோ தானே?
எல்லாரும் எல்லாத்தையும் உள்ள எல்லாத்தையும் உள்ள நம்ம அங்கே வந்தால் கண்ணுக்கு தெரியும் இடம் கிடக்கு.
ஆ ம் ம் ம். ஆ.
இதுதான் பாருங்க, இந்த காம்பவுண்ட் அப்படி வந்து.